அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த பதிவுல Ramsar site in India updated வீடியோவை நம்ம பார்க்க போறோம். இது வரைக்கும் ராம்சார் சைட் எத்தனை இருக்கு, 2026 வரைக்கும் எத்தனை ராம்சார் தளங்கள் இருக்கு அப்படின்னா 98 ராம்சார் சைட் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. 2024 முடிவுல 85 ராம்சார் தளங்கள் வந்து பாத்தீங்கன்னா இருந்தது. 2025ல 11 ராம்சார் தளங்கள் வந்து சேர்க்கப்பட்டது. 2026 ஜனவரி 31ஆம் தேதி 2 ராம்சார் தளங்களை சேர்த்து இது வரைக்கும் 98 ராம்சார் தளங்கள் இருக்கு. ஃபர்ஸ்ட் ராம்சார் தளங்கள்லாம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, 1971 பிப்ரவரி 2ஆம் தேதி உலகத்துல இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் ஈரான்ல ராம்சார் அப்படிங்கிற இடத்துல வந்து கூடி உலகத்துல இருக்கக்கூடிய ஈர நிலங்களை பாதுகாக்கணும், ஏன்னா அங்க மட்டுமே வாழக்கூடிய வனவிலங்குகள், உயிரினங்கள், மீன்கள் பாதுகாக்கப்படணும், அதனால இந்த சுற்றுச்சூழல் சமநிலையை வந்து பாத்தீங்கன்னா சமநிலை பாதுகாக்கப்படும் அப்படின்னு நினைச்சு உலகத்துல இருக்கக்கூடிய ஈரநிலங்களை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாநாடு நடத்தினாங்க. அந்த மாநாடு ஈரான்ல இருக்கக்கூடிய ராம்சார் அப்படிங்கிற இடத்துல நடந்தனால அதை ராம்சார் கன்வென்ஷன் அப்படின்னு சொல்றாங்க. இது எப்ப நடந்தது? 1971 பிப்ரவரி 2. அதனால பிப்ரவரி 2 ஈரநில தினம், வேர்ல்டு வெட்லேண்ட் டே அப்படின்னு கடைபிடிக்கிறோம். சரி, இந்தியா இந்த ராம்சார் மாநாட்டுல எப்ப சேர்ந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா 1982 பிப்ரவரி 1ஆம் தேதி தான் சேர்ந்தது. 1971 மாநாடு, இந்தியா சேர்ந்தது 1982ல. ஓகேங்களா? சோ ஃபர்ஸ்ட் முதல் ராம்சார் தலமா எதை சேர்த்தாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒடிசாவில இருக்கக்கூடிய சில்கா ஏரிய, ஒடிசாவில இருக்கக்கூடிய சில்கா லேக்கை தான் முதல் தலமா தேர்வு பண்ணாங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கரண்ட் அஃபேர்ஸ் ஓரியன்டா நம்ம பார்த்துடலாம். ஓகே, சோ நம்ம சொன்ன மாதிரி 2024 முடிவுல 85 ராம்சார் சைட் இருந்தது, which means 2023 முடிவுல 80 தான் இருந்தது. 2024ல 5 ராம்சார் சைட்டை வந்து சேர்த்தாங்க. அந்த 5 ராம்சார் சைட்டும் ஃப்ரம் கர்நாடகா அண்ட் தமிழ்நாடு. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் கரைவெட்டி பறவைகள் சரணாலயமும் லாங்வுட் ஷோலா ஃபாரஸ்டும் சேர்க்கப்பட்டது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 2024ல கரைவெட்டி பறவைகள் சரணாலயமும் லாங்வுட் ஷோலா ஃபாரஸ்ட், இந்த நீலகிரி மாவட்டத்துல கோத்தகிரி அப்படிங்கிற இடத்துல வந்து இந்த காடுகள் வந்து இருக்கு, லாங்வுட் ஷோலா ஃபாரஸ்ட். அடுத்து கர்நாடகா பொறுத்த வரைக்கும் ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். அகனாசினி கழிமுகம், அங்கசமுத்திர பறவைகள் சரணாலயம், மகடிகேரே கன்சர்வேஷன் ரிசர்வ், மகடிகேரே பாதுகாப்பு பெட்டகம். இப்ப கர்நாடகா பொறுத்த வரைக்கும் அகனாசினி, அங்கசமுத்ரா, மகடிகேரே பறவைகள் சரணாலயம், இல்லனா மகடிகேரே பாதுகாப்பு பெட்டகம். ஓகேங்களா? அகனாசினி கழிமுகம். ஃபர்ஸ்ட் கழிமுகம்னா என்ன? ஒரு ஆறு போய் கடலை சந்திக்கும்ல, அந்த இடத்த தான் கழிமுகம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த இடத்த தேர்வு பண்ணியிருக்காங்க. சோ அகனாசினி, அங்கசமுத்திர, மகடிகேரே பாதுகாப்பு பெட்டகம் ஃப்ரம் கர்நாடகா. சோ இப்போ 80ல இருந்து 85 ஆயிடுச்சு.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 2025ல மட்டும் வந்து கிட்டத்தட்ட 11 ராம்சார் சைட்டை வந்து சேர்த்தாங்க. அது என்னென்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் 3 பாருங்க, இது பீகார். ஓகேங்களா, 2025ல. அது என்னன்னா கோகுல் கோகாபில், கோகுல் ஜலஷை ஈரநிலம், கோகாபில் ஏரி, அதுக்கப்புறம் உதய்பூர் ஜீல். கோகுல் கோகாபில் பீகாரை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் மினிட்ங்கிறனால இப்படி ஞாபகம் வச்சுங்க, பீகார்ல கோகுலும் கோகாபிலும் இருக்கிறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அப்புறம் உதய்பூர் ஜீல் அப்படிங்கிறதும் ரீசெண்டா சேர்த்தாங்க. சோ பீகார்ல சேர்க்கப்பட்ட முதல் ராம்சர் சைட் என்னன்னு கேட்டீங்கன்னா கன்வர்த்தால் ஏரி இல்லைன்னா கபார்த்தால் ஏரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அடுத்து 2023ல பீகார்ல 2 இடத்த சேர்த்திருந்தாங்க. அது என்னன்னு கேட்டீங்கன்னா நாகி பறவைகள் சரணாலயம், நக்தி பறவைகள் சரணாலயம். நாகி, நக்தி. அதுக்கப்புறம் என்ன சொன்னோம்? கோகுல் கோகாபில். நாகி பறவைகள் சரணாலயம், நக்தி பறவைகள் சரணாலயம், கோகுல் கோகாபில் ஏரி, அப்புறம் உதய்பூர் ஜீல். இதெல்லாமே பீகார்ல இருக்கு அப்படிங்கிற ஞாபகம் வச்சுங்க. அப்புறம் கன்வர்த்தால் ஏரி ஃபர்ஸ்ட் சேர்க்கப்பட்டது. அப்புறம் பாருங்க, கோப்ரா ஜலஷை, இது சத்தீஸ்கர்ல வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. கோப்ரா ஜலஷை அப்படிங்கிறது சத்தீஸ்கர்ல இருக்கு. அடுத்து ராஜஸ்தான்ல இருந்து மேனார், கிச்சான், சில்சீர். ராஜஸ்தான்ல மேனார், கிச்சன், சில்சீர் அப்படிங்கிற இடம் தேர்வு செய்யப்பட்டது. அடுத்து ஜார்க்கண்ட்ல உத்துவா பறவைகள் சரணாலயம். ஜார்க்கண்ட் வந்து பாத்தீங்கன்னா உத்துவா பறவைகள் சரணாலயம் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. அடுத்து பாருங்க, கச்சியோட் பால்ட்ரி ஈரநிலம். கச்சியோட் பால்ட்ரி ஈரநிலம் சிக்கிம். ஓகேங்களா? சிக்கிம். ஓகே, கச்சியோட் பால்ட்ரி அப்படிங்கிறது வந்து சிக்கிம். அடுத்து தமிழ்நாட்டுல 2025ல ஆட் பண்ணது எது அப்படின்னு கேட்டீங்கன்னா சக்கரக்கோட்டை பறவைகள் சரணாலயம், தேர்த்தங்கல் பறவைகள் சரணாலயம் தமிழ்நாட்டில இருந்து ஆட் ஆனிச்சு. ஸோ ஒட்டுமொத்த ராம்சார் சைட்டை பார்த்தீங்கன்னா 98 வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. அதுல எந்த ஸ்டேட் வந்து அதிக ராம்சார் தலங்களை கொண்டதுன்னு கேட்டீங்கன்னா அது தமிழ்நாடு தான். உத்தரப்பிரதேஷ்ல 11, ஒடிசா, பஞ்சாப், பீகார் இதுல வந்து தலா 6 ராம்சார் சைட்டும் இருக்கு. ஆந்திரால வந்து பாத்தீங்கன்னா கொல்லேரி ஏரி, அசாம்ல வந்து பாத்தீங்கன்னா டீபோர் பீல் ஏரி, ஆந்திரா கொல்லேரு ஏரி, அசாம் வந்து பாத்தீங்கன்னா டீபோர் பீல் AD. Okay, Assam வந்து பாத்தீங்கன்னா டீபோர் பீல் லேக்கு. சத்தீஸ்கர்ல வந்து பாத்தீங்கன்னா கோப்ரா ரிசர்வேயர், கோப்ரா ரிசர்வேயர். சும்மா சத்தீஸ்கர்ல இப்போதைக்கு கோப்ரா அப்படின்னா பாம்புன்னு தெரியல, சத்தீஸ்கர்ல நிறைய இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அடுத்து கோவால இருக்கக்கூடிய ஒரே ஏரி எதுன்னா நந்தா ஏரி. கோவால தான் நந்தா படம் ஷூட் பண்ணாங்க. சரிங்களா? சும்மா ஞாபகம் வச்சதுக்காக சொல்றேன். ஸோ கோவா நந்தா ஏரி. ஜார்க்கண்டை பொறுத்த வரைக்கும் ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு. அது என்னன்னா கேட்டீங்கன்னா உத்துவா ஏரி. இது ரீசெண்டா சேர்க்கப்பட்டது. ஜார்க்கண்ட்ல உத்துவா ஏரி, இது ஒன்னே ஒன்று தான் இருக்கு. ஜார்க்கண்ட் உத்துவா லேக். அடுத்து மணிப்பூர்ல இருக்கிறது லோக்டாக் ஏரி, மிதக்கும் ஏரி அப்படின்னு சொல்லுவாங்க. மணிப்பூர்ல இருக்கிறது வந்து லோக்டாக் ஏரி. மிசோரம் பாலா வெட்லேண்ட். மிசோரம் ராம் அப்படின்னா ஓகே, மிசோரம் ஒன்னு இருக்கு, அது பேரு பாலா ஈரநிலம். சிக்கிம் பொறுத்த வரைக்கும் கச்சியோட் பால்ட்ரி ஈரநிலம் அப்படின்னு சொல்லுவாங்க. சிக்கிம் கச்சேரி பாடுவாங்கன்னு வச்சுங்க, சிக்கிம்ல கச்சேரி பாடுவாங்க அப்படின்னு சொல்லுங்க. மிசோரம் பாலன் அப்படின்னு வச்சுங்க, சின்ன பையன் அப்படின்னு வச்சுங்க. ஓகே, ஞாபகம் வச்சதுக்காக சொல்றேன். மணிப்பூர் லோக்டாக். ஓகேங்களா? மணிப்பூர்ல லோக்கலா டாக் பண்ணிடுவாங்க அப்படின்னு வச்சுங்க. ஓகே, சும்மா ஜஸ்ட் தோன்றதை நான் சொல்றேன், உங்களுக்கு தேவைன்னா விட்டுருங்கப்பா தயவு செஞ்சு. ஓகேங்களா? அடுத்த பொறுத்த வரைக்கும் திரிபுராவை பொறுத்த வரைக்கும் ருத்ரசாகர். திரிபுரா ருத்ரசாகர். திரிபுரா வந்து இது ருத்ரசாகர். ஓகேங்களா? அடுத்த ஜிகே வைஸா மட்டும் நம்ம பார்த்துடலாம் குயிக்கா. ஆந்திரா பொறுத்த வரைக்கும் நான் சொல்லிட்டேன் இல்லையா, ஃபர்ஸ்ட் site வந்து பாத்தீங்கன்னா சில்கா ஏரி அப்படின்னு நான் சொல்லிட்டேன். ஃபர்ஸ்ட் site வந்து சில்கா ஏரி. லாஸ்ட் site வந்து பாத்தீங்கன்னா சாரிதந்த். சாரிதந்த் அப்படிங்கிறது குஜராத்ல வந்து இருக்கு. ஓகே, 2026 ஜனவரி 31ஆம் தேதி தான் அதை சேர்த்தாங்க. ஓகே, ஆந்திரால இருக்கக்கூடியது எது? கொல்லேரி ஏரி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து கொல்லேரி ஏரிங்கிறது வந்து இந்தியாவிலேயே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நன்னீர் ஏரி, one of the India largest fresh water lake, ஒரு நன்னீர் ஏரி தான் இது. அதே மாதிரி வந்து சரி ரைட். அடுத்து பாருங்க, அசாம்ல இருக்கக்கூடியது டீபோர் பீல் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி சொல்லிட்டேன். இதுவும் ஒரு அசாம்ல இருக்கக்கூடிய ஏரியும் ஒரு நன்னீர் ஏரி தான். ஓகேங்களா? இதுல வந்து நிறைய மீன்கள் மற்றும் பேர்டு வந்து காணப்படுதுங்கிறாங்க. அடுத்து பீகாரை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே சொல்லிட்டேன் இல்லையா, அது பீகார்ல ஃபர்ஸ்ட் site எதை சேர்த்தாங்கன்னா கன்வர்தால் ஏரி இல்லைன்னா கபார்தால் ஏரி வந்து சேர்க்கப்பட்டது. அதுக்கப்புறம் 2025 மட்டும் கோகுல், அதுக்கப்புறம் கோகாபில் ஏரி, உதய்பூர் ஜீல் இதெல்லாம் சேர்க்கப்பட்டது. அது இல்லாம 2 பறவைகள் சரணாலயங்கள் அங்க இருக்கு. நாகி பறவைகள் சரணாலயம், நக்தி பறவைகள் சரணாலயம் வந்து பீகார்ல இருக்கு. ஓகேங்களா? கோவாவில் இருக்கக்கூடிய ஒரே ஏரி எதுன்னு கேட்டீங்கன்னா நந்தா ஏரி. ஓகேங்களா? கோவாவில் இருக்கக்கூடிய ஒன்லி ராம்சார் site வந்து நந்தா ஏரி தான். அடுத்து குஜராத்ல ரீசெண்டா சேர்க்கப்பட்டது எதுன்னு கேட்டீங்கன்னா சாரி தாந்த் ஈரநிலம் அப்படிங்கிறது ரீசெண்டா சேர்க்கப்பட்டது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் குஜராத்தை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும் நீங்க, கிச்சாடியா பறவைகள் சரணாலயம். ஓகே, கிச்சான் பறவைகள் சரணாலயம் அப்படிங்கிறது ராஜஸ்தான்ல இருக்கு. கிச்சாடியா பறவைகள் சரணாலயம்ங்கிறது குஜராத்ல இருக்கு. கிச்சாடியா குஜராத்ல இருக்கவங்க எல்லாம் வந்து கில்லாடியா இருப்பாங்க அப்படின்னு வச்சுங்க, ரொம்ப நல்லவங்க அப்படின்னு வச்சுங்க. நல்சரவர் பறவைகள் சரணாலயம். அடுத்து தொல் ஏரி, வத்துவானா ஈரநிலம். வத்துவானா ஈரநிலம் குஜராத்தை பொறுத்த வரைக்கும் லாஸ்டா சேர்த்தது நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், சாரி தந்த் அப்படிங்கிறது. அடுத்து கிஜாடியா, கில்லாடியா இருப்பாங்க, நல்லவங்க. ஓகே, கிஜாடியா பறவைகள் சரணாலயம், நல்சரோவர் பறவைகள் சரணாலயம். அடுத்து தொல் ஏரி, வத்வானா ஈரநிலம் குஜராத்ல தொல் ஏரி, வத்வானா ஈரநிலம்.
இந்த சாரித்தந்த் அப்படிங்கிறது ஒரு யூனிக்கான சலைன் வெட்லேண்ட், அதாவது உப்பு ஈரநிலம். கிட்டத்தட்ட 25,000ல இருந்து 40,000 மைக்ரேட்டரி பேர்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த குளிர்காலத்துல வருமா. அதாவது வலசை போகும், அந்த ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகக்கூடிய பறவை 25,000ல இருந்து 40,000 பறவைகள் அங்க போகுமா சாரிதாந்த் அப்படிங்கிறது இடத்துக்கு. அடுத்து ஹரியானால வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு இருக்கு. ஒன்னு வந்து பிந்த்வாஸ் வனவிலங்கு சரணாலயம், இன்னொன்னு சுல்தான்பூர் நேஷனல் பார்க். இது நேரடியாவே கேட்பாங்க ஜிகே கொஸ்டினா. சுல்தான்பூர் நேஷனல் பார்க் எங்க இருக்கு? ஹரியானால. அதுக்கப்புறம் பிந்த்வாஸ் வனவிலங்கு சரணாலயம் ஹரியானா. ஓகேங்களா? அடுத்து ஹிமாச்சல் பிரதேச பொறுத்த வரைக்கும் சந்திரதால் ஏரி. ஹிமாச்சல் பிரதேஷ் சந்திரதால் எங்க இருக்கு? ஹிமாச்சல் பிரதேஷ்ல இருக்கு. பொங்டாம் லேக், பொங்டாம் ஏரி, ரேணுகா லேக், இதை தான் வந்து பாத்தீங்கன்னா ஸ்மாலஸ்ட் வெட்லேண்ட் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அதே மாதிரியே இந்த ரேணுகா ஈரநிலம் அப்படிங்கிறது high altitude and fresh water wetland with rich fauna அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து மிக உயரமான இடத்துல இருக்கக்கூடிய ஃப்ரெஷ் வாட்டர் லேக் வந்து பாத்தீங்கன்னா ரேணுகா ஈரநிலம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அடுத்து பாத்தீங்கன்னா ஹிமாச்சல பிரதேச பொறுத்த வரைக்கும் சந்திரதால், பொங்டாம் ஏரி, அதுக்கப்புறம் ரேணுகா லேக். இதுல நல்லா புரிஞ்சுங்க, இதுதான் ஸ்மாலஸ்ட் ஈரநிலம். அப்போ இந்தியாவுல பெரிய ஈரநிலம் எதுனா சுந்தரவன ஈரநிலம். கொல்கத்தால இந்த இதுல இருக்கும் இல்லையா சுந்தரவன காடுகள். ஏன் சுந்தரவன காடுகள்? அங்க வளரக்கூடிய மரங்களை சுந்தரி அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால அங்க இருக்கக்கூடிய காடுகளை சுந்தரவன காடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் பெருசு. இது வந்து ரேணுகா ஏரிங்கிறது வந்து ரொம்ப சின்னது, மிக உயரமான இடத்துல இருக்கக்கூடிய ஃப்ரெஷ் வாட்டர் வெட்லேண்ட், இது நன்னீர் ஏரி தான். அப்புறம் பாருங்க ஜம்மு காஷ்மீர். ஜம்மு காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் Hokersar wetland, Haikam wetland, Shalbagh wetland, Mansar Surinsar ஏரி, ஊலார் ஏரி. ஊலார் ஏரியும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஏசியாவிலேயே மிகப்பெரிய ஒரு நன்னீர் ஏரி வந்து ஊலார் ஏரி தான். இதை நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஏசியாவிலேயே ஆசியாவின் மிகப்பெரிய நன்னீர் ஏரி எதுன்னு கேட்டீங்கன்னா ஊலார் ஏரி, ஜம்மு காஷ்மீர் இது. ஓகேங்களா? அடுத்து மன்சர் சுரின்சர் ஏரி, சுரின்சர் ஏரி, ஷால்பாக் ஈரநிலம், ஹைக்கம் ஈரநிலம், ஹொகேர்சர் ஈரநிலம். ஓகே, ஊலாருங்கிறத தெளிவா வச்சுக்கணும், மற்றதை லைட்டா பார்த்துங்க. ஓகே, மான்சர் சுரின்சர் ஏரி, ஷால்பாக் ஈரநிலம், ஹைக்கம் ஈரநிலம், ஹொகேர்சர் ஈரநிலம் அப்படிங்கிறது ஜம்மு காஷ்மீர்ல இருக்கு.
ஜார்க்கண்டை பொறுத்த வரைக்கும் ஒன்னே ஒன்று தான் இருக்கு. இது உத்வா லேக் அப்படின்னு சொல்லுவாங்க. உத்வா ஏரி அப்படிங்கிறது ஜார்க்கண்ட்ல இருக்கு. இது important flood plain wetland supporting water birds அப்படின்னு சொல்றோம். அதாவது தண்ணி ஓடி போயிட்டு சேர்ந்து அந்த இடத்துல சேரும் சகதியமா உருவாகும் இல்லையா? எக்ஸ்ட்ரா தண்ணி ஓடி போய் ஒரு இடத்துல சேர்ந்துன்னா அந்த இடத்துல சேறு சகதியாகும்ல, அப்படி உருவான இடம் இது உத்வா ஏரி. அடுத்து கர்நாடகா பொறுத்த வரைக்கும் ரங்கநாதிட்டு பறவைகள் சரணாலயம், அங்க சமுத்திர பறவைகள் சரணாலயம், அகாஷினி கழிமுகம், மகடிகேரே பாதுகாப்பு பெட்டகம். இது எல்லாத்தையுமே நம்ம ரீசெண்டா சேர்த்தனால இது எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டோம். ஓகேங்களா? 2022லயே வந்து ரங்கனத்திட்டு பறவைகள் சரணாலயம் அப்படிங்கிறது கர்நாடகா ரங்கனத்திட்டு பறவைகள் சரணாலயம், அங்க சமுத்திரா, அகனாசினி, மகடிகேரி இது கர்நாடகா. கேரளா பொறுத்த வரைக்கும் அஸ்தமுடி ஈரநிலம், சாஸ்தம் கோட்டா ஏரி, வேம்பநாடு ஈரநிலம். வேம்பநாடு அப்படிங்கிறது வந்து கேரளாவில் இருக்கக்கூடிய லார்ஜஸ்ட் வெட்லேண்ட். அது இல்லாம ரொம்ப பாப்புலரான ஹவுஸ் போட் டெஸ்டினேஷன் இது. போட்டிங்லாம் போவாங்க. ஓகேங்களா? கேரளாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஏரி எதுன்னு கேட்டாலும் வேம்பநாடு ஏரி தான். இப்போ கேரளா பொறுத்த வரைக்கும் பக்கத்துல தானே இருக்கு. அஸ்தமுடி ஈரநிலம், சாஸ்தம் கோட்டா ஏரி, இல்லைன்னா சாஸ்தம் கோட்டா ஈரநிலம் அப்படின்னு வச்சுக்கலாம். அஸ்தமுடி, சாஸ்தம் கோட்டா, வேம்பநாடு. லடாக்கை பொறுத்த வரைக்கும் சோக்கார் சோமுரிரி. லடாக்கை பொறுத்த வரைக்கும் சோக்கார் சோ முரிரி ஏரி அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா ஞாபகம் வச்சுங்க இந்த லடாக். இந்த சோமுரிரி லேக் இருக்குல்ல, இது வந்து மிக உயரமான இடத்துல இருக்கக்கூடிய saline and fresh water lake அப்படின்னு சொல்லுவாங்க இது. ஓகே, ரேணுகாங்கிறது ஒட்டுமொத்தமாவே சின்ன ஈரநிலம், அது மிக உயரமான இடத்துல இருக்கக்கூடிய ஃப்ரெஷ் வாட்டர் லேக்கு. ஆனா சோமுரிரி அப்படிங்கிறது மிக உயரமான இடத்துல இருக்கக்கூடிய saline and fresh water lake. உப்பு நீர் இருக்கு, தண்ணீர் இருக்கு. அடுத்து மத்திய பிரதேச பொறுத்த வரைக்கும் போஜ் ஈரநிலம், சாக்கியா சாக்கர் ஈரநிலம், சிர்பூர் ஏரி, யஷ்வந்த் சாகர் அப்படிங்கிறது, அப்புறம் தவா ரிசர்வேயர். இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மத்திய பிரதேச இருக்கக்கூடிய முக்கியமானது. மத்திய பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் MS அப்படின்னு வச்சுங்க, இல்லைன்னா MBS அப்படின்னு வச்சுங்க. மத்திய பிரதேஷ் M, B for Bhoj ஈரநிலம், எஸ் வந்து பாத்தீங்கன்னா சாக்கியா சாகர், சிர்பூர் ஏரி. ஓகேங்களா? அடுத்து யஷ்வந்த் சாகர், தவா ரிசர்வேயர். எதுக்காச்சும் நீங்க ஹிண்ட்ஸ் போட்டு வச்சுக்கணும், இல்லைன்னா கன்ஃபியூஷன் வரும். ஏதோ ஒரு அஞ்சு ஸ்டேட்டை மட்டும் தெளிவா வச்சிருந்தா போதும். ஓகேங்களா? யஷ்வந்த் சாகர், தவா ரிசர்வேயர்.
மகாராஷ்டிரா பொறுத்த வரைக்கும் லோனார் ஏரி. இது வந்து எப்படி உருவானுச்சு அப்படின்னு கேட்டாங்கன்னா விண்கற்கள் விழுந்து உருவான ஏரி அப்படின்னு கேட்பாங்க. லோனார் ஏரி மகாராஷ்டிரா. அடுத்து நந்தூர் மாதமேஸ்வர், தானே சிற்றோடை. தானே சிற்றோடை. லோனார் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். மணிப்பூர்ல இருக்கக்கூடியது வந்து லோக்டாக் ஏரி அப்படின்னு சொல்லுவோம். இங்க இந்த லோக்டாக் ஏரியில தான் கெய்புல் லம்சோ தேசிய பூங்கா வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. இது வந்து உலகத்திலே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃப்ளோட்டிங் வைல்ட் லைஃப் பார்க் அப்படிங்கிறாங்க. அதாவது மிதக்கும் வனவிலங்கு பூங்கா அப்படின்னு இந்த இடத்த சொல்றாங்க, லோக்டாக் ஏரி. இந்த லோக்டாக் ஏரியில இருக்கக்கூடிய அந்த ஏரியில ஒரு பார்க் இருக்கு, தேசிய பூங்கா. அது பேரு கெய்புல் லம்ஜோ. இந்த கெய்புல் லம்ஜோ தேசிய பூங்காவை உலகத்திலேயே ஃப்ளோட்டிங் வைல்ட் லைஃப் பார்க், உலகத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா மிதக்கும் வனவிலங்கு பூங்கா அப்படிங்கிறாங்க. மிசோரம் பாலா ஈரநிலம். பாலா ஈரநிலம் இது வந்து லார்ஜஸ்ட் நேச்சுரல் வெட்லேண்ட். மிசோரம்லேயே வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு இயற்கையா உருவான ஈரநிலம் அப்படிங்கிறாங்க மிசோரம் பாலா. ஓகே, ஒடிசாவை பொறுத்த வரைக்கும் அன்சுபா, பிதர்கனிகா, சில்கா லேக் இதுதான் ஃபர்ஸ்ட். ஹிராகுட் ரிசர்வேயர், சட்கோசியா, தம்பரா எல்லாமே ஓகேங்களா. ஒடிசாவை பொறுத்த வரைக்கும் அன்சுபா ஏரி, அன்சுபா ஏரி, Bhitarkanika, Chilka lake, Hirakud reservoir, Satkosia gorge, அதுக்கப்புறம் தம்பரா ஏரி அப்படின்னு சொல்லுவாங்க. சிலிக்காங்கிறது இந்தியாவில் ஃபர்ஸ்ட் ராம்சார் site 1981 add ஆனிச்சு. அதே மாதிரி largest brackish lagoon in Asia. அது என்ன பிராக்கிஷ் லகூன் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு ஆறு கடல்ல கலக்கும். இந்த ஆத்துலேருந்து போற தண்ணி வந்து ஃப்ரெஷ் வாட்டர், நன்னீர். கடல் தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா சால்ட் வாட்டர். ரெண்டும் சேர்ந்து இப்போ ஒரு கிளாஸ்ல salt water, salt water, fresh water, நன்னீர், இது வந்து சேருது அப்படின்னா அதுதான் என்னன்னு சொல்லுவாங்கன்னா பிராக்கிஷ் வாட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. பிராக்கிஷ் வாட்டர் ரெண்டுமே கலந்து மிஸ் ஆயிட்டுனா அது பேர் பிராக்கிஷ் வாட்டர் அப்படிம்பாங்க. ஆக்சுவலா வந்து அப்போ ஆறுனா அது ஏரி, இப்போ ஒரு லேக் இருக்குன்னா அது ஃப்ரெஷ் வாட்டர் மட்டும் தான் இருக்குமா? ஃப்ரெஷ் வாட்டர்னா என்ன, சால்ட் வாட்டர்னா என்ன? ஓகே, இப்போ 100 ml தண்ணியில, 100 ml தண்ணியில 3 கிராம் அதுக்குள்ள இருந்ததுன்னா, 3 கிராம் உப்புக்கு அந்த அளவுக்கு கம்மியா இருந்ததுன்னா அது ஃப்ரெஷ் வாட்டர். 3 கிராமுக்கு மேல இருந்ததுன்னா, 100 ml 3 gram மேல இருந்ததுன்னா அது சால்ட் வாட்டர். அடுத்து பஞ்சாப் பாருங்க. நார்த் இந்தியாவில் இருக்கக்கூடிய one of the largest island எதுன்னு கேட்டீங்கன்னா ஹரிகே. அதை ஞாபகம் வச்சுங்க, ஹரிகே ஈரநிலம் பஞ்சாப்ல இருக்கு. பஞ்சாப்ல இருக்கக்கூடியது வந்து ஹரிகே. இது நார்த் இந்தியாவில் one of the largest wetland. அடுத்து பாருங்க, பியாஸ் கன்சர்வேஷன் பெட்டகம், ஹரிகே ஈரநிலம், கஞ்சிலி ஈரநிலம், கேஷோப்பூர் மியானி பாதுகாப்பு பெட்டகம், நங்கல் வனவிலங்கு சரணாலயம், ரோப்பார் ஈரநிலம். ரோப்பார் ஈரநிலம் ஹரிக்கே மட்டும் மெயினாக ஞாபகம் வச்சுங்க பஞ்சாப்ல. ராஜஸ்தானை பாருங்க. ராஜஸ்தான்ல தேர்வான ஃபர்ஸ்ட் பூங்கா எதுன்னு கேட்டீங்கன்னா Keoladeo national park. Keoladeo national park, Sambhar ஏரி. அடுத்து கிச்சான், இது ரீசெண்டா வந்து சேர்த்தாங்க. ராஜஸ்தான்ல கிச்சான் 2025ல தான் சேர்த்தாங்க. மேனாறு 2025, சில்சேரு வந்து பாத்தீங்கன்னா 2025. ஓகேங்களா? சிக்கிமை பொறுத்த வரைக்கும் கெச்சியோ பால்ட்ரி ஈரநிலம். ஓகேங்களா? இது ரீசெண்டா தான் சேர்த்தாங்க. இது ஒரு புனித ஏரியா பார்க்கப்படுது சிக்கிம்ல, கெச்சியோ பால்ட்ரி ஈரநிலம். தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் நிறைய இருக்கு. சித்திரங்குடி பறவைகள் சரணாலயம், கல்ஃப் ஆஃப் மன்னார், மன்னார் வளைகுடா பாதுகாப்பு பெட்டகம், காஞ்சிராங்குளம் பறவைகள் சரணாலயம், கரவெட்டி பறவைகள் சரணாலயம், கரிகிளி பறவைகள் சரணாலயம், பள்ளிக்கரணை, பிச்சாவரம், நம்ம சிதம்பரத்துக்கு முன்னாடி இருக்குல்ல பிச்சாவரம், பாயிண்ட் கேலிமர், ஓகேங்களா, வேடந்தாங்கல், கழுவெளி, நஞ்சராயன், வெள்ளோடு, சக்கரக்கோட்டை, தெர்மல்கள், இந்த மாதிரி நிறைய இருக்கு. ஓகேங்களா? ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. இதுல ஒரு அஞ்சே அஞ்சு ஸ்டேட்டு, அதை நம்ம அது பிளஸ் கரண்ட் அஃபேர்ஸ் ஓரியன்டா மட்டும் நீங்க பார்த்தா போதும். திரிபுராவில் இருக்கக்கூடியது ருத்ரசாகர் ஏரி. திரிபுராவில் இருக்கக்கூடியது ருத்ரசாகர் ஏரி. ரைட்டுங்களா? ரொம்ப போட்டு இது பண்ணிக்க வேணாம். லாஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா எது ஆட் ஆனிச்சுன்னு கேட்டீங்கன்னா சாரிதந்த் அப்படிங்கிறது குஜராத்ல இருந்து தேர்வானது. அதே மாதிரி இதை வந்து குழப்பிக்காதீங்க. பாட்னா பறவைகள் சரணாலயம் அப்படின்னு நம்ம பீகாரை யோசிச்சிடக்கூடாது. பாட்னா பறவைகள் சரணாலயங்கிறது உத்தரப்பிரதேஷ்ல இருக்கு. ஓகே, ஸோ இப்போதைக்கு 98 ராம்சார் சைட் இருக்கு. நன்றி, வணக்கம். ஏதாச்சும் இதுல டவுட் இருந்தது அப்படின்னா நீங்க கேட்கலாம். அதே மாதிரியே அடுத்து ஃபியூச்சரா வரக்கூடிய சப் இன்ஸ்பெக்டருக்கு டெஸ்ட் சீரிஸ் வந்து ஆரம்பிச்சிருக்கோம். தேவைப்படுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் பண்ணுங்க. 9952787085.